God bless you. இந்த வருஷ தலைப்பு சொன்னது யாரு? கிளாப் பண்ணுங்க. God bless you. Very good. சரி, இந்த வருஷத்தினுடைய தலைப்பு கர்த்தருடைய வார்த்தையின் சிறப்பு. கர்த்தருடைய வார்த்தையின் சரி, ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோ, நம்ம என்ன சொல்ல ஆரம்பிப்போம்? உங்க நீ கதை கேட்டிருக்கியா கேட்கலையா? வீட்டுல கதை கேட்டிருக்கீங்களா கேட்கலையா? தம்பி லிசன் கேர்ஃபுல்லி. வீட்டுல கதை கேட்டிருக்கீங்களா? பாட்டி சொல்லிருப்பாங்கல்ல, தாத்தா சொல்லிருப்பாங்க, அம்மா சொல்லிருப்பாங்க, அப்பா சொல்லிருப்பாங்க. என்ன சொல்லிருப்பாங்க கதை சொல்லும் போது? முதல்ல ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவாங்க? ஸ்டாண்டர்ட் இது ஒரு ஊர்ல என்ன ஆரம்பிச்சிருப்பாங்க? எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நீ சொல்ல சொல்ல பேசி கொடுத்துட்டே இருப்பேன். ஒரு ஊர்ல, எந்த ஊர்ல தெரியாது, ஏதோ ஒரு ஊர்ல, ஒரு ஊர்ல. ஆனா இந்த வேதாகமத்துல உண்மை என்னதுப்பா, பொய் கிடையாது. இதுல ஒரு ஊர்லன்னு சொல்லி எழுதியிருக்காது. எந்த ஊரு, எத்தனை பேரு, என்ன ஏதுன்னு சொல்லி உண்மை எழுதியிருக்கும். அதனாலதான் இந்த தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க, கர்த்தருடைய வார்த்தையின் சிறப்பு. சொல்லுங்க, இந்த சிறப்புகளை ஒவ்வொரு நாளும் அக்கா உங்களுக்கு சொல்லி தர போறாங்க. டீச்சர்ஸ் உனக்கு வந்திருக்க டீச்சர்ஸ் வந்து அதுல கதை இருக்கும், அதுல உள்ள உள்ள பாட்டுகள் எல்லாம் சொல்லி தருவாங்க. நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
யார் பைக் சூப்பரா போக போகுதுன்னு பார்க்க போறோம். Okay, are you ready? Start. ஹா ஹா ஹா, லே லே லே, லு லு லு, யா! ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஒரு பஞ்சாபி ஸ்டைல்ல சொல்லிடுவோமா? Ready, one two three start. Hallelujah.
வேதாகமம் பரிசுத்தமாக வாழ்ந்திட வேண்டும் வேதாகமம். பரிசுத்த கடவுளின் பரிசுத்த வார்த்தையே வேதாகமம். பரிசுத்தமாக வாழ்ந்திட வேண்டும் வேதாகமம். பாவிகளோடு நடவாமல், பரியாசக்காரரோடு இல்லாமல், பாவிகளோடு நடவாமல், பரியாசக்காரரோடு இல்லாமல், துன்மார்க்கரோடு சேராமல், காப்பாற்றும் இந்த வேதாகமம். துன்மார்க்கரோடு சேராமல், காப்பாற்றும் இந்த வேதாகமம்.